செங்கல்பட்டு நெம்மேலியில் அதிமுக சார்பில் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றம் ஒன்றிய நெம்மேலி ஊராட்சியில் அதிமுக சார்பில் அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த பல்வேறு சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரமும், தற்போது திமுக ஆட்சியில் நடைபெறும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்களை உள்ளடக்கிய பிரசுரங்களும் உள்ளடக்கிய பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி திருக்கழுகுன்றம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரைஸ் மில் செல்வம் ஏற்பாட்டில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுகுன்றம் எஸ் ஆறுமுகம், மாவட்ட அவைத்தலைவரும் மாநிலங்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் தனபால் ஆகியோர் கலந்து கொண்டு கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் செய்த சாதனை விளக்க துண்டு பிரசுரம் மற்றும் தற்போது திமுக ஆட்சியில் நடைபெறும் கொலை, கொள்ளை உள்ளிட்டவை அடங்கிய பிரசுரங்களை வீதி வீதியாக சென்று பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் வழங்கி 2026 தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக ஆக்க அனைவரும் இரட்டை சின்னத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
அவருடைய குடும்பத்தை மட்டும் தான் பார்க்குறாரு. குடும்பத்தை மட்டும் பார்க்கணும். இங்க சுவிட்சர்லாந்து பேங்க்ல பணத்தை லாக் பண்ணிட்டாங்க. அவர் மாற்றி அமைக்கணும்னா எடப்பாடியார் வரணும். விவசாய குடும்பத்தை பொறுத்தவரை அவர் தான் முதல்வர் வரணும்.